காதல் மூன்று வகைப்படும். ஒவ்வொன்றாக பார்ப்போம் வாருங்கள். பள்ளிக்கூட பருவங்களிலே ஏற்படுவதுதான் முதல் காதல், ஈர்ப்பான காதல். ஏதோ ஒரு பெண்மணியை பார்த்தால் எமக்குள்ள ஒரு உள்ளுணர்வு ஏற்படும். ஆனால் எமக்கு வாழ்க்கையோ காதலை பற்றியோ எதுவும் தெரியாது. ஆசிரியர்கள் என்ன பாடம் நடத்துகிறார்கள் என்று கூட தெரியாது எமக்கு. அப்படித்தான் சுற்றித் திரிவோம். பக்குவமில்லாத காதல். ஆனால் உண்மையான காதல். இரண்டாவதாக பார்த்தால் திருமணம் தான் இரண்டாவது காதல். கல்லூரியில் முதல் நாள் வகுப்பு எமக்கு எப்படி தொடங்கும் யோசித்து பாருங்கள். ஒரு கிராமத்திலிருந்து சென்றிருப்போம். ஆங்கிலத்தில் அல்லவா பேச வேண்டும். நிறைய ஆசிரியர்கள் இருப்பார்களே, பேராசிரியர்கள் இருப்பார்களே, சீனியர்கள் எல்லாம் எம்மை கேலி கூத்தாக்குவார்கள் என்று ஐயத்தோடு சென்றிருப்போம். அதுதான் திருமண வாழ்க்கை. திருமணம் முடித்த கையோடு மாப்பிள்ளையின் வீட்டிற்கு செல்வோம். அவர்களின் தாய், தந்தை, சகோதரன், சகோதரி எல்லோரும் இருப்பார்கள். அவர்களும் எப்படி நடந்து கொள்வது, எப்படி சமைப்பது, எப்படி காலத்தை ஓட்டப்பெறும் என்று ரொம்ப குழப்பத்தோடு இருப்போம். திருமண வாழ்க்கை தொடக்கம். ஆனால் திருமண வாழ்க்கையை நடத்துவது எப்படி என்றால், ஒரு மருத்துவ மாணவர் பட்டப்படிப்பை மேற்கொண்டு முழுமையாக பட்டம் பெற்று மருத்துவராகி மக்களுக்கு அது சரியான முறையில் சேவை செய்கிறார் பாருங்கள், அதுதாங்க திருமண வாழ்க்கை. அதை முழுமையாக அவர்கள் கடந்து வெற்றி பெற்று விட்டார்கள் என்றால் அவர்கள் வாழ்க்கையில் காதலில் தொடங்கி திருமணத்தில் முடிந்து திருமண வாழ்க்கையில் வெற்றி பெற்று விட்டார்கள் என்ற அர்த்தம்.